தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
நமஸ்காரம் அனைவரும். கடப்பை சுவாமி அனுகிரகத்தால் சித்தர்களின் அண்டபிண்ட தத்துவம் எனும் நூலிலிருந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ ஒரு பாடல் காலாங்கிநாதர் எழுதினது. கோணென்ற புருவமைய சுழிமேல் நின்று குருவான பதிநோக்கி நின்றாயானால் வான் என்ற அண்டமதில் தீபம் காணும் மானதாம் தீபமதில் மகிழ்ந்து நில்லே. அதாவது புருவ மைய சுழி மேலாக இருக்கும் ஆக்ஞாவில். ஆக்ஞா எங்கே இருக்குது? ரெண்டு புருவ மத்திக்கு நடுவில் இருக்குது. அதை தான் நம்ம தியானத்தில் உற்று நோக்க சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அங்கே சிவகுருவானவரை நினைத்தபடி சிவமே வாசி வாசியே சிவம் அம்சம், அந்த ஒரு நினைப்போட வாசி யோகத்தில் இருக்கும்போது கைலாயம் எனப்படும் அண்டமான சகசிராரத்தில் சோதி தெரியும். சகசிராரம் எங்கே இருக்குது நமக்கு தெரியும். அதில் மனமும் வாசியும் ஒன்றென லயிக்கும் போது பேரின்பத்தை நுகர இயலும். இதனால் யமபயம் நீங்கி நமக்கு பிறவா நிலையை பெற ஒரு உந்து சக்தியாய் இது விளங்கும்னு சொல்கிறார். அடுத்ததா சுப்பிரமணிய ஞானத்திலிருந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம். கோணென்ற ஐந்திடமே பிரம்மபீடம், கொடி கருநெல்லியுந்தான் குளிர்ச்சி காட்டும், தேனென்ற கணையருமைப்பாலுமெத்த சித்தர்களாய் ரகசியங்கள் செப்புவாரே. இது என்னன்னா, நம்ம சித்தர் பெருமான் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே டைரெக்டாக சொல்லி நான் பார்த்ததில்லை, நான் இல்லை யாருமே பார்த்ததில்லை. அது வந்து இலைமறை காயாக தான் பல விஷயங்களை சொல்லுவாங்க. அதில் அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி படிக்கிறதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ அது படிக்கிறனால என்ன ஆகுதுன்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் ஓ இதை தான் இப்படி சொல்லியிருக்காங்கங்கிற ஒரு புரிதல் நமக்கு ஏற்படும். இப்போ பாருங்கள், ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டான விஷயம். தலை மூளையின் 4 பகுதி இருக்குது இல்லையா? அதை தற்புருடம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், இதெல்லாமே வேத மந்திரங்களில் வரும். தத்புருஷ அகோர சத்யோஜாத வாமதேவம் அப்படின்னு அந்த மந்திரத்தில் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். இப்போ இது படிக்கும்போது ஓ இதுதான் வந்து அதில் வந்திருக்கு. அப்போ எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ஷன் பாருங்கள். ஸோ தத்புருடம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், உச்சி வந்து சதாசிவம்னு சொல்கிறார். சிரசே பேரண்ட மூலம், மேல் நெற்றியின் வலது பாகம் ஆதித்ய மண்டலம், இடது பாகம் மதிமண்டலம், குளிர்ச்சியான பிரம்மபீடம். சகசிராரம் நாடி நரம்பு கருநெல்லிக்காடு, கருவான தாமரை தடாகம். கோணப்படும் ஆயிரம் இதழ் தாமரை போன்ற நாடி நரம்பிதழ்கள். சகசராரமும் தலை சிறந்த ஆன்ம பீடங்கள், அதாவது ஆக்னேயும் சகசராரமும் தலை சிறந்த ஆன்ம பீடங்கள்னு சொல்கிறாங்க. சகசிரார உச்சியில் தோன்றும் வாளறிவான சிவனிடமிருந்து வாளறிவை பெறுவதானது மனிதனின் முழுமையான பரிணாமத்தை பெறச் செய்வது. 10வது அறிவு எங்கே இருக்குது பாருங்கள். 10வது அறிவான வாளறிவை பெற்றவர் சாகா கல்வியில் தேறி மரணமிலா பெருவாழ்வையும் நிரந்தரமாக பெறுகிறார். இதுவே சித்தர்களின் பெருமைமிக்க வீடு பேறு ஸ்தானத்தை அடையணும்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த விஷயத்தை இப்படி சொல்கிறாங்க. திருமூலர் முதலில் கண்டுணர்ந்த அண்டமூலத்தை பிண்டத்தின் அண்டமான கபால உச்சியில் காமதேனு எனும் ஜோதி விருட்சத்தின் மூலத்தை காணும் பேறு பெற்று திருமூலராக இறை விருட்சமாக உயர்ந்த பின் தான் பெற்ற இன்பத்தை உலகமே பெற வகை செய்ய திருவாவடுதுறைக்கு வந்து நாடித்தமிழை திருமந்திர மாலையாக தொடுக்கலானார். இப்போ புரிஞ்சதுங்களா திருமந்திரம் எப்படி வந்திருக்கு, திருமூலருக்கு ஏன் அப்படி அந்த ஒரு பேர் வந்திருக்குன்னு? ரொம்ப பிரமாதமாக இருக்குது. செப்புவாரண்ட உச்சுக்குள்ளே மூலம் சிவசிவா ஜோதிட விருட்சமுண்டு முப்பொருளும் ஒன்றாக நிறுத்தி மைந்தா முடிவில் ஒரு லலாடக்கண் திறந்து பார்க்க கற்பூர தீபம் போல் ஜோதி காணும் கபால உச்சி முதுகு வழி ஏறி பாயும்.
அனைவரும் வாழ்க. நீலாயுள் நிறை செல்வம் வான்புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி அருட்பெருஞ்சோதியாரின் காட்சி கிடைக்கப்பெற்று இந்த ஜென்மத்திலேயே பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய இறைவன் தகுதியான நபர்களுக்கு அருள் செய்யட்டும். குரு கடாட்சம் நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும்.